அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் முப்பது நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமை, உத்ராடம் நட்சத்திரம். இனி இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். நல்லதையும் காட்டவில்லை, கெட்டதையும் காட்டவில்லை. பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உத்தியோகத்தில், வேலையில் நீங்கள் எந்த ஒரு உயர்வை எதிர்பார்த்து காத்திருக்கின்றீர்களோ அந்த உயர்வு இன்று உங்களுக்கு கிடைக்கும். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நீங்கள் எதை எதை செய்ய தவறினீர்கள் என்ற ஒரு பட்டியல் சற்று கோபமாக உங்களிடம் கொடுக்கப்படும். எச்சரிக்கை. ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். நல்லதை செய்வீர்கள், நல்லதை கொடுப்பீர்கள், நல்லதை பெறுவீர்கள். எனவே இந்த நாள் நல்ல நாள். மிருகசீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நீங்கள் செய்ய தவறிய ஒரு காரியம், அதனால் ஏற்படுகின்ற ஒரு இழப்பு இன்று உங்களை வருத்தும் நாளாக காட்டுகிறது. கவனம். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தேவையற்ற தொல்லைகள் வருகின்ற நாளாக காட்டுகிறது. உங்களுக்கு சம்பந்தமே இல்லை என்று சொன்னாலும் உங்களிடம் வந்து அது நிற்கும். கவனம். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நீங்கள் ஆற்றும் ஒரு புது செயல் நல்லதொரு வெற்றியை கொடுக்கும். இன்று நீங்கள் எதை செய்தாலும், எந்த ஒரு புது தொடக்கம் என்றாலும், புது உறவு என்றாலும் நன்மையை செய்யும்.
பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அனுகூல சத்ரு என்ற ஒரு வார்த்தையை கேள்விப்பட்டிருப்பீர்கள். உங்களுக்கு நல்லது செய்ய வேண்டும் என்று நினைத்துதான் அவர் செய்தார், ஆனால் அது தீமையாக போனது, மாறியது என்ற ஒரு நிலை வரும். இதற்கு தான் அனுகூல சத்ரு என்பார்கள். இந்த தன்மையை, இந்த செயலை இன்று நீங்கள் அனுபவிப்பீர்கள். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்கள் மனம் மகிழும் ஒரு செயல் நல்லபடியாக இன்று முடியும். உறவுகளோடு இணைந்து நீங்கள் சுகமாக இருக்கும் நாளாக இந்த நாள் காட்டுகிறது. இந்த நாள் இனிமையான நாள் உங்களுக்கு. மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீண் பிரச்சனைகளில் இன்று நீங்கள் தலையிடக்கூடாது. வீண் பிரச்சனைகளால் இன்று நீங்கள் அவதிப்படுவதாக காட்டுவதால் ஒதுங்கியிருங்கள். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு போட்டியில் பந்தயத்தில் வெற்றி. இந்த நாள் நீங்கள் வெற்றி பெறும் நாள். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களுக்கு கொஞ்சம் கூட சம்பந்தமே இல்லாத ஒரு செயல், அந்த செயலால் ஏற்பட்ட விளைவு, அதற்கு நீங்கள் பொறுப்பேற்க வேண்டிய ஒரு அவல நிலை இன்று ஏற்படுத்தப்படும். அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்கள் புகழ் கூடும் நாள். நல்லதை செய்தார், நல்லதை பெற்றோம் என்று பலரும் உங்களது செயலால் மனம் மகிழும் நாள் இந்த நாள். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு விரும்பியதை பெற்றுக்கொள்ளும் நாள். உங்களுக்கென்று ஒரு விருப்பம் இருந்தது, ஒரு உயர் நிலையை அடைய வேண்டும் என்ற ஒரு விருப்பம் இருந்தது. அந்த விருப்பம் இன்று நிறைவேறும்.
சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எல்லாம் முடிந்து விட்டது, கைக்கு வர வேண்டியதுதான் பாக்கி, ஆனால் வராமல் காலம் தாழ்த்தி கொண்டே இருக்கிறதே என்று நீங்கள் கவலைப்படும் நாளாக காட்டுகிறது. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு துணிந்து ஒரு முடிவெடுத்து அதை செயல்படுத்தி நல்ல ஆதாயத்தை பெற்றுக்கொள்ளும் நாள் இந்த நாள். இந்த நாள் துணிச்சலான உங்களது செயலால் உங்களுக்கு நன்மை. அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஒரு வேலை சற்று கஷ்டமாக இருந்தது, அதை தீர்ப்பதற்கு இரண்டு மணி நேரம் ஆகும். நீங்கள் கடுமையாக முயற்சி செய்கின்றீர்கள். அது முடிவுக்கு வந்த பிறகு அதன் தொடர்ச்சியாக நீங்கள் செய்ததின் விளைவாக ஒரு தொடர்ச்சி ஏற்பட்டு அந்த தொடர்ச்சி முடிய நான்கு மணி நேரமாகும் என்று வருகிறது. எப்படி இருக்கும் உங்களுக்கு? இதைத்தான் இன்று நீங்கள் அனுபவிக்க இருக்கின்றீர்கள். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்கள் பேச்சுக்கு உரிய மரியாதை மதிப்பு இன்று கிடைக்கும். இந்த நாள் உங்களுக்கு கௌரவம் ஏற்படும் நாள். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களது செயல், உங்களது பேச்சு இன்று ஒரு சர்ச்சைக்கு உள்ளாகும். தகுந்த பதில் சொல்ல வேண்டிய ஒரு கட்டாயம் ஏற்படுத்தப்படும். எச்சரிக்கை. பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஒரு புது எண்ணம் உதயமாகும் நாள் இந்த நாள். உதயமாகும் அந்த எண்ணப்படி நடந்தால் உங்களுக்கு பெருமை சேரும். மொத்தத்தில் இந்த நாள் உங்களை உயர்த்தும் நாள். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சில கேள்விகளுக்கு, அதுவும் இக்கட்டான கேள்விகளுக்கு பதில் சொல்ல வேண்டிய ஒரு கட்டாயம் இன்று ஏற்படும். கவனம்.
திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தேவையற்ற செலவுகள் ஒரு புறம், தேவையற்ற சர்ச்சைகளை உருவாக்கும் செய்தி ஒரு புறம். இந்த இரண்டாலும் சிறிது கஷ்டம் இன்று உங்களுக்கு ஏற்படக்கூடும். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தேவையான நற்செலவு நடக்கிறது. உங்களுக்கு விருப்பமான ஒரு செய்தி வருவதற்குண்டான வாய்ப்பும் இருக்கிறது. மொத்தத்தில் இந்த நாள் மகிழ்ச்சி தரும் நல்ல நாள். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று எதையும் காட்டவில்லை. பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்பார்த்த உயர்வு உண்டு. இன்றைய தினம் லாபம் மற்றும் உங்களுக்கு மேல் உள்ள பெரியவர்களால் ஆதாயம் என்றும் காட்டுகிறது. நல்ல நாள். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று எதையும் காட்டவில்லை. ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு லாப குறைவு காட்டுகிறது. வரவேண்டிய நியாயமான வரவு கூட வராமல் உங்கள் மனதை சற்று கஷ்டப்படுத்த கூடும். எனவே எச்சரிக்கை தேவை. அன்பர்களே, இதுவரை இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்குண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் மீண்டும் சந்திக்கிறேன். வணக்கம்.